திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது தடுமாறி கீழே விழுந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். என்னதான் ஆட்சி முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்பதை பார்ப்பதற்கு முன்பாக நமது சேனலுக்கு மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. கடந்த 2 வாரங்களாகவே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவமானங்கள் தான் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. பொன்முடியின் நீதிமன்ற தீர்ப்பு, மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தென் மாவட்டங்களில் இன்று பணிகளை மேற்கொள்வதற்காக வருகை தந்துள்ளார். அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்பிக்கள் வடமாநில மக்களை பற்றி அவதூறாக பேசியது ஏற்கனவே சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலை தற்பொழுது தயாநிதி மாறன் அவர்கள் பேசிய ஒற்றை வார்த்தை பூகம்பமாக வெடித்ததோடு மட்டுமல்லாமல் இந்திய கூட்டணியிலிருந்து திமுகவை விலக்க வேண்டும் என்று மேற்கு வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்களும் கூறியுள்ளார். தற்பொழுது தென் மாவட்டங்களுக்கு செல்ல தயாராக இருந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காரில் ஏறும் பொழுது தடுமாறி கீழே விழுந்து தற்பொழுது கைகளில் காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி திமுகவில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் நிர்மலா சீதாராமன், மேலும் தமிழக சுற்றுப்புற சூழல் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்களும் வெள்ள நிவாரண பணிகளை மேற்கொள்வதற்காக தற்பொழுது தென் மாவட்டங்களில் சென்றிருப்பதாக தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செல்ல முடியாதது வருத்தத்தை அளிக்கிறது என்றும் அவரது இணையதள பக்கத்தில் பதிவு ஒன்றையும் செய்துள்ளார். தற்பொழுது ஸ்டாலின் அவர்கள் தென் மாவட்டங்களில் வருகை தந்தாலும் அவரை விரட்டியடிப்பதற்குத்தான் மக்கள் தயாராக இருக்கிறார்கள் என்றும், சென்னையை போன்ற 2 மடங்கு கனமழை தென் மாவட்டங்களில் பெய்திருக்கிறது. ஆனால் குறிப்பாக எந்த ஒரு நிவாரணப் பொருட்களையும் வெள்ளம் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு இன்று வரை செல்லவில்லை என்றும், தன்னார்வ தொண்டர்கள் தான் எங்களை காப்பாற்றினார்கள் என்றும், போதுமான வசதிகளை செய்து கொடுத்தார்கள் என்றும், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்து தற்பொழுது தென் மாவட்டங்களில் கனமழை பெய்தும் அதற்கான எந்த ஒரு விடியலையும் கொண்டு வரவில்லை என்றும் மக்கள் கடுமையான குற்றச்சாட்டுகளை வந்த நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் கூறியுள்ளது. தற்பொழுது தமிழகத்தில் நிவாரணப் பொருட்களை மேலும் நிவாரண நிதிகளை தமிழக அரசிற்கு நேரடியாக கொடுக்கலாமா அல்லது வங்கிகளின் மூலமாக செலுத்தலாமா என்பதை தற்பொழுது நிர்மலா சீதாராமன் அவர்கள் மத்திய குழுவுடன் ஆலோசனை செய்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தொடர்ச்சியாக பேரடியாக விழுந்திருக்கும் நிலையில் ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தோல்விதான் தழுவார் என்றும் தற்பொழுது விமர்சனங்கள் எழுப்பப்படுவதை பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.